அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஒன்றுக்கு இரண்டாக உனக்கே அது வந்து சேரும். அடுத்தவர்க்கு தீங்கு செய்து அதில் இன்பம் காணாதே, அடுத்தவர்க்கு தீங்கு செய்து அதில் இன்பம் காணாதே, அத்தீங்கு உனக்கும் தான் அடுத்து வரும் மறவாதே. அடுத்தவர்க்கு தீங்கு செய்து அதில் இன்பம் காணாதே, அத்தீங்கு உனக்கும் தான் அடுத்து வரும் மறவாதே. நீ செய்யும் செயல் அனைத்தும் நிழல் போலத் தொடர்ந்து வரும், நீ செய்யும் செயல் அனைத்தும் நிழல் போலத் தொடர்ந்து வரும் என்பதையும் மறக்காமல் எழிலுலகில் நீ வாழு. நல்லதோ கெட்டதோ எது செய்ய முயன்றாலும், நல்லதோ கெட்டதோ எது செய்ய முயன்றாலும் நன்றாக யோசித்து நலம் புரிந்து நீ வாழு. அடுத்தவர்க்கு செய்வதெல்லாம் ஆண்டவர்க்கு செய்வது போல், அடுத்தவர்க்கு செய்வதெல்லாம் ஆண்டவர்க்கு செய்வது போல் அத்தனையும் பார்த்திருந்து சேர்த்து வைத்து தந்திடுவார். அடுத்தவர்க்கு செய்வதெல்லாம் ஆண்டவர்க்கு செய்வது போல் அத்தனையும் பார்த்திருந்து சேர்த்து வைத்து தந்திடுவார். அடுத்தவர்க்கு தீங்கு செய்ய ஆழ்மனதில் நினைத்ததுமே, அடுத்தவர்க்கு தீங்கு செய்ய ஆழ்மனதில் நினைத்ததுமே ஆண்டவனும் நினைத்திடுவான், அதற்கேற்ப முடிவு செய்வான். அடுத்தவர்க்கு தீங்கு செய்ய ஆழ்மனதில் நினைத்ததுமே ஆண்டவனும் நினைத்திடுவான், அதற்கேற்ப முடிவு செய்வான். பெற்றோராயிருந்தாலும் மற்றவராயிருந்தாலும், பெற்றோராயிருந்தாலும் மற்றவராக இருந்தாலும் அவர்களுக்கு புரிகின்ற நன்மை தீமை எல்லாமும், அவர்களுக்கு புரிகின்ற நன்மை தீமை எல்லாமும் உன்னை வந்து அது சேரும், உலகம் உற்று உனை பார்க்கும். பெற்றோராயிருந்தாலும் மற்றவராயிருந்தாலும் அவர்களுக்கு புரிகின்ற நன்மை தீமை எல்லாமும் உன்னை வந்து அது சேரும், உலகம் உற்று உனை பார்க்கும். அடுத்தவர்க்கு மனம் ஒத்து அதிகப்படி செய்தாலும், அடுத்தவர்க்கு மனம் ஒத்து அதிகப்படி செய்தாலும் அதைவிட அதிகமாக அத்தனையும் குட்டி போடும். நன்மையை செய்து நானிலத்தில் நீ வாழ்ந்தால், நன்மையை செய்து நானிலத்தில் நீ வாழ்ந்தால் நல்லதெல்லாம் நடந்தேறும், நலம் பயக்க வாழ்க்கை உயரும். நல்லதெல்லாம் நடந்தேறும், நலம் பயக்க வாழ்க்கை உயரும். அல்லல் பல வந்தாலும் நல்லபடியாய் தீர்ந்துவிடும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை புரிந்து என்றும் நீ வாழு.
நல்லதெல்லாம் நடந்தேறும், நலம் பயக்க வாழ்க்கை உயரும். அல்லல் பல வந்தாலும் நல்லபடியாய் தீர்ந்துவிடும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.